கடைகளில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலையே ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் மல்லித்தூள் வந்து எப்படி சேஃப்டி பண்ணுறது? மல்லி மசாலா அரைக்கும் போது இந்த அஞ்சு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா குழம்புக்குமே இந்த ஒரே ஒரு மசாலா இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் மல்லி மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக மல்லிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து முக்கியமாக சின்ன சீரகம்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்திருக்கேன். அது வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு. மிளகு வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு. சோம்பு பெரிய ஜீரகம்னு சொல்லுவோம்ல, அது வந்து இரநூறு கிராம் அளவு. கடலைப்பருப்பு வந்து நானூறு கிராம் அளவு. இது எல்லாமே நான் சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு கிலோ மல்லிக்கான அளவு. அதே மாதிரி புழுங்கல் அரிசி அதுவும் வந்து நானூறு கிராம் அளவு. இப்போ நம்ம மல்லியை மட்டும் நம்ம காய வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம எடுக்கக்கூடியது அரிசி. எது நமக்கு வறுக்கிறதுக்கு லேட்டாகுமோ அதை தான் நம்ம முதல்ல சேர்த்து வறுத்து எடுக்கணும். கடாய் வந்து ஹீட்டாக இருக்கும்போது மற்றதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். அடுத்ததாக நம்ம கடலைப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்ல, வறுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நான் வந்து கடலைப்பருப்பை சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஹையில் வச்சு வறுத்துறாதீங்க. கொஞ்சமாக கருகி போயிட்டாலும் நம்ம அரைக்கக்கூடிய மல்லி மசாலா எல்லாமே கெட்டு போயிடும். ஸோ மல்லித்தூளும் வேஸ்ட் ஆயிரும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது இப்போ வந்து அடுப்பை நல்லா நான் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டேன். மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இளம் சூட்டில் வச்சு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் இது ரெண்டையுமே வறுத்துறாதீங்க. இது பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு அந்த சூட்லேயே, நல்லா இளம் சூட்டில். அடுத்ததாக பெரிய ஜீரகம் அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி இளம் சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நான் வந்து கொட்டிக்கிட்டேன். இப்போ இது நல்லா ஆறணும். சூடாக இருக்கும்போது நம்ம அரைக்கவும் கொடுத்துடக்கூடாது. சூடாக இருந்துச்சு அப்படின்னா எதையாவது போட்டு கவர் பண்ணி மூடிட்டோம் அப்படின்னா வேர்த்து போயிடும். மல்லி மசாலா எல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கிறது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும், தண்ணி விட்டு போயிடும், அரைக்கிறதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ மல்லி பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நான் ஒரு தண்ணியில் கழுவிட்டு தான் எப்போவுமே வந்து மல்லியை காய வைப்பேன். வெயில் இருந்துச்சுன்னா காய வச்சுக்கோங்க. வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டாக எல்லாம் சூட்டில் மல்லியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருளையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். மல்லி கூட மல்லியோடு சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு கைகளை வச்சு கூட கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அதே தட்டில் கூட கொட்டிட்டு நல்லா ரெண்டு கையிலையும் நல்லா கலந்து கலந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு வாசம் வருங்க. இப்போ இதை மில்லுக்கு கொடுத்து நான் அரைக்கிறேன். மல்லி மசாலா வந்து மில்லுக்கு கொடுத்து அரைக்கும்போது நம்ம அங்கேயே இருந்து ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மில்லில் அரைக்கும் போது சூடாகும்ல, அந்த சூடை வந்து போனதுக்கு அப்புறமா தான் எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் எப்பயுமே அப்படி தான் செய்வோம். ஓரளவுக்கு சூடு போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக சூடு இருக்குது. அந்த சூடு போகிறதுக்காக இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இதை ஒரு ரெண்டு மூணு பாத்திரத்துக்கு நான் மாற்றி விட்டுருவேன். மாற்றி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னா நல்லா ஆறி வந்துடும். இல்லைன்னா அகலமான பாத்திரத்துக்கு கூட மாற்றி.
கோங்க.
அவ்வளவுதாங்க. இது ரெடியானதுக்கப்புறமா நான் ஒரு ஒரு கிலோவா அரை கிலோவா பாக்கெட் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இது கூடவே சத்து மாவும் அரைச்சி வச்சுருவேன். இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.